இப்போ நாங்கள் சிங்கப்பூர்ல இருந்து மலேசியாவுக்கு பஸ்ஸில் போக போகிறோம். எங்கே வந்து நிற்கிறோம் இப்போ?
Golden Mile Millennium Centre.
Okay, இப்போ எந்த பஸ்ஸில் என்ன காட்டுவோம்? அவங்க மேலே தான் பஸ். சிங்கப்பூர்ல இருந்து மலேசியா போகிறோம் நாங்கள். போகிற பஸ் நல்ல கம்ஃபர்டபுளான பஸ், நல்ல பெரிய சீட், ஃப்ளைட் சீட்டுகளை விட பெரிய சீட். சீட்டில் பாருங்க எப்படி எல்லாம் படுத்துருக்கணும்னு சொல்லி பாருங்க. மலாய்க்காரி ஒரு ஆள் படுத்திருக்கா, நல்லா மலாய்க்காரன் சாப்பிட்றான். சிங்கப்பூர்ல இருந்து மலேசியா போகிற பஸ் சீட்டு இந்த கம்ஃபர்டபுள்னு சொன்னால் அப்படி தான் நல்ல கம்ஃபர்டபுள், நல்ல பெரிய சீட், நீட்டி நிமிந்து படுத்திருந்து வடிவாக போகலாம். ஒரு வரியில் மூன்று தான் வரும். ஒரு சீட் ஒரு வரி, ஒரு வரியில் ஒரு சீட், அடுத்தது அங்கால ரெண்டு சீட் வரும், மூன்று சீட் மட்டும்தான். வெளியில் நல்ல வெக்கை, இங்கால நல்ல ஏர்கான் வேலை செய்து நல்லா இருக்கு பஸ்ஸில். அப்பாடா, அப்படியே நீட்டி நிமிந்து படுக்க வேண்டியா.
ஓகே, இப்போ பஸ் வலிக்கிட்டுது, பஸ்ஸில் போயிட்டுருக்குறோம். இப்போ இது வந்து அந்த சிங்கப்பூரில் உள்ள அந்த சுற்றுற ராட்டினம், அதெல்லாம் தாண்டி தான் பஸ்ஸில் போவோம் மலேசியா போய்க்க. அந்த அங்கால தெரியுது, அதுதான் வந்து
Garden by the Bay. ரொம்ப ஃபேமஸான இடம். நிறைய ஃப்ளவர்ஸ், பார்க்ஸ் எல்லாம் இருக்குது.
இது வந்து சிங்கப்பூரையும் மலேசியாவையும் பிரிக்கிற அந்த
பிரிட்ஜ்.
பிரிட்ஜ். யா, இது தாண்டினோன்னா இமிக்ரேஷன் வரும், நீங்கால இமிக்ரேஷன் வரும். ஓகே, இப்போ இமிக்ரேஷன் எல்லாம் தாண்டிட்டோம், அங்கால வந்துட்டோம்.
மூவாறுலேருந்து மேலே போகிற வழியில் செம்மணி.
இது வந்து இந்த ஃபார்ம் ஆயில், செம்மணி மரம்னு சொல்கிறது மலேசியாவில். இதுதான் அங்கே நிறைய இருக்குது மலேசியாவில். இதெல்லாம் ஃபார்ம் ஆயில். போகிற வழியில் பார்க்க நல்லா இருக்கும். எத்தனை மணித்தியாலம் நாங்கள் சிங்கப்பூர்ல இருந்து மலேசியா போகிறது? மூன்று மூன்றரை மணித்தியாலம் என்ன? ம் மூன்று மூன்றரை மணித்தியாலத்துக்கிட்ட வரும். நல்ல ஃபன்னாக இருக்கும் பார்த்து கொண்டு. நல்ல பஸ்ஸும் கம்ஃபர்டபுளான பஸ்ஸுகளாக இருக்கும்.
மலேசியா பஸ்ஸில் வந்து இடையில நின்று சாப்பிட நிப்பாட்டிக்கிறோம்.
இது இங்கால இப்போ சாப்பிட்டு மலேசியா கோலாலம்பூருக்கு என்ட்ராயிட்டோம்.
ம்
பாருங்க, கோலாலம்பூரில் என்ட்ராயினாலே
எத்தனை உயர கட்டிடங்கள் தெரியுது.
எனக்கு தெரியல, புதுசாக இருக்கும் புதுசாக இருக்கும்.
சரி, நாங்கள் இப்போ கோலாலம்பூருக்கு என்ட்ராயிட்டோம். இனி கோலாலம்பூர்ல இருந்து மிச்ச வீடியோவில்
சுட சுட போடுவோம் இனி.
<laughs> ஓகே, இனி பஸ்ஸில் இருந்து நாங்கள் போகிறோம். சரி, வாங்க வாங்க எல்லோரும் இறங்குங்கோ.